திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நினைவதும் வாய்மை மொழிவதும் அல்லால் கனைக்கழல் ஈசனை காண அரிதாம் கனைக்கழல் ஈசனை காண்குற வல்லார் புனைமலர் நீர்கொண்டு போற்ற வல்லாரே. புண்ணியம் செய்வார்கட்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. அதுவும் சிவராத்திரி தினமான இன்று இந்த பாடல்களை மனதில் கொண்டு வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக அதற்கான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இதில் சொல்லப்பட்டதனுடைய ஆழமான கருத்து யாதெனில், இறைவனை வழிபட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கு செல்வந்தராக இருக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. லட்ச லட்சமாக செலவு பண்ணி அலங்கார ஆடம்பரங்கள் செய்ய வேண்டும் என்பது பொருள் அல்ல. வாரி வாரி வழங்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. பொதுவாக புனைமலர் நீர் கொண்டு அப்படின்னு சொல்கிறதும் பூ உண்டு நீர் உண்டு அப்படின்னு சொல்கிறதும் ஆழமான கருத்து. அதை நிறைய அலசி ஆராய வேண்டிய பெரிய கருத்து. இருந்தாலும் ஆலய வழிபாட்டிலே இதற்கான பொருளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஏன்னா ஒரு பாடலின் பொருள் என்பது அது இயற்றியவரை தவிர வேறு யாராலும் இதுதான் என்று அறுதியிட்டு பொருள் கூற முடியாது. இதனுக்கு பொருள் வேண்டுமென்றால் திருமூலர் ஐயா நேராக நமக்கு விளக்கம் தந்தால்தான் இதனுடைய ஆழமான பொருள்கள் புரியும். திருமந்திரம் அப்படிங்கிறது அவ்வளவு அதிசயமான விஷயங்கள், அதிர்வுகள் கொண்ட பாடல்கள். இருந்தாலும் நாம் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப இப்போ ஆலய வழிபாடுனும் இந்த பாட்டை பொருள் கொள்ளலாம், அக வழிபாடுனும் பொருள் கொள்ளலாம். இரண்டு வகையில் ஆலய வழிபாடு அல்லது நம்ம புற வழிபாட்டில் இங்கே சொன்ன மாதிரி புனை மலர் நீர் கொண்டு அப்படிங்கிறது ஒரு பொருள் கொள்ளலாம். அதே போல் பூ உண்டு நீர் உண்டு அப்படிங்கிறது ஒரு பொருள் கொள்ளலாம். அக வழிபாட்டில் இது வேறாக இருக்கும். இப்போ புனை மலர் நீர் கொண்டுனா இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளால் வசதி இல்லை அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு வழிபாடை நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு பணம் வேண்டும் பொருள் வேண்டும் என்றெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் பூக்கிற செடி, கொஞ்சமாக நீர், இந்த ரெண்டுமே இருந்தால் போதுமானது. இதனை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்தால் நமக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும், அவருடைய அருள் கிடைக்கும் என்பது ஒரு பாடலின் பொருள். இன்னொரு இடத்துல சொல்கிறது பார்த்தீங்கன்னா, புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு. இப்போ சிவபூஜை செய்கிறதுனால சிவபுண்ணியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில் அந்த பூஜையை செய்கிறதுக்கு நமக்கு பூ மற்றும் நீர் அப்படின்னு ரெண்டு, அந்த ரெண்டுமே இருந்தால் போதும். இந்த பூ எங்கெல்லாம் இருக்கும், நீ எங்கெல்லாம் பார்க்குறியோ அங்கே எல்லாமே இருக்குது. நீரும் அப்படித்தான். அதனால் இந்த ரெண்டு பொருளை வைச்சு பூஜித்தாலே போதுமானது, இறைவனின் இன்னொருளை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறதத்தான் இந்த பாடல்கள் எடுத்து நமக்கு சொல்லுது. இதில் இன்னும் நம்ம அகவழிபாடு அப்படின்னு போனோம்னா அதுக்கும் ஐயா பெரிய விளக்கத்தை கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம படித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அதே திருமந்திரத்தில் ஐயா திருமூலர் சொல்றது, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்லற் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிவாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கே அப்படிங்கிற இந்த பாடல் மூலமா இந்த உடல் எப்படிப்பட்டது, இதனுள் இருக்கின்ற ஆற்றல் எவ்வாறானது, நாம் எப்படி அதனுள்ளே இருந்து இறை தரிசனத்தை பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியெல்லாம் ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க. அப்ப உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிவார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளா மணி விளக்கே அப்படின்னு சொல்லும்போது இந்த உடலோட முக்கியத்துவம், உடலை பேணி காக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி அதுக்குள்ள இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதி இல்லையா, அது சிவத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். எப்ப இந்த உடலை கோவிலா எண்ணிக்கோ, இதுல கோபுர வாசலும் இருக்கு. தெளிவா இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும், தெல்ல தெளிவாருக்குத்தான் சீவன் சிவலிங்கம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். மேற்போக்கா நம்ம ஆன்மீக தேடல் அப்படிங்கிற பேர்ல நுனி புள்ளையா மேய்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது நமக்கு இவ்வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுமா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஆழத்தேடல், அகத்தேடல் அப்படின்னு போறவங்களுக்குத்தான் இந்த ஜீவன் சிவலிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறத ஐயா குறிப்பிட்டு கூறுவாங்க. மீண்டும் அடியேன் குறிப்பிட்டுக் கொள்வது, அந்தந்த பாடல்களை எழுதியவர்கள் தன் மனதிலே எதை வைத்து எழுதினார்களோ அதை அவர்கள் விளக்க உரை கூறினால்தான் ரொம்ப சரியாக இருக்கும் என்பது அடியேனுடைய கருத்து. நாம் திருமந்திரத்தை படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திருமூலர் பகவானை பணிந்து என் சிந்தையிலே நின்றதற்கான விளக்கத்தை நீங்கள் கூற வேண்டும் என்று வழிபட்டு பின்னர் படிக்கும் பொழுது அதற்கான விளக்கம் நமக்கே கொஞ்சம் கொஞ்சமாய் புரிய வரும். அது எப்பொழுதுமே அந்த விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும். எந்த பாடல் படிக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த இறைவனின் கருணையும் நமக்கு வேண்டும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. எப்போ ஒருத்தருக்கு தொடர்ந்து இறையருள் கிட்டும் அப்படின்னு சொன்னோம்னா அது பெரிய கேள்வி. தொடர்ந்து இறையருள் கிட்டுமா அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ளே வருது இல்லையா? ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு நேரத்தில் கஷ்டம் வரும், ஒருத்தருக்கு சந்தோஷம் வரும். இன்னும் சொல்லப்போனால் எல்லா உணர்வுகளும் மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இறையருள் இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு வருது. பொதுவாகவே நம்ம மக்களுடைய மனதில் ஒரு விஷயம் ஆழ விழுந்துருதுன்னா என்ன மாதிரி விழுந்துருதுன்னா, எப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கமோ அப்போ தான் இறைவனுடைய அருள் கிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் உண்டு. அப்படித்தானே? லட்ச லட்சம் அந்த சந்தோஷத்தையும் எப்படி எடுத்துக்கிறாங்க? நம்ம சிரிச்ச மகிழ்வாக இருக்கிறத சந்தோஷமாக எடுத்துக்கிறது இல்லை. அப்படி மனசு இப்போ யாருக்கும் வர்றது இல்லை. அவங்க மனசில் என்ன தோணுதுன்னா, லட்ச லட்சமாக பணம் வரணும், வீடு வரணும், கார் வரணும், அப்போ தான் அது சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ தான் கடவுளுடைய அருள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உண்மையாக அது கிடையாது. அது தெளிந்தவர்கள் அதனை இன்பமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். மாறா இந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க அதைத்தான் இன்பமாகவும் எடுத்துக்கிறாங்க. அது உண்மையான இன்பமாகா அப்படிங்கிறத மனசில் நிறுத்திக்குங்க. அப்போ இறைவனுடைய அருள் எப்போ கிடைக்கும்? எப்பொழுதுமே இறைவனுடைய அருள் கிடைக்கிறது. எப்பொழுதுமே இறைவனுடைய அருள் நம்மிடம்தான் இருக்கிறது என்று முதலில் நம்ப வேண்டும். பிற்காலத்தில் ஒரு பெரிய ஆலயத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும், ஒரு பள்ளிக்கூடத்தை நீங்கள் கட்டி எழுப்ப வேண்டும், இல்லை ஏதேனும் ஒரு சாதனை நீங்கள் புரிய வேண்டும் என்றால் என்ன மனநிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்பது யோசிச்சு பாருங்களேன். அந்த மனநிலையில் நாம் இப்பொழுது இருப்போமா? கண்டிப்பாக கிடையாது. நம்ம எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருப்போம், பார்க்கறது எல்லாத்தையும் உண்மைன்னு நம்புவோம். இந்த மாதிரி ரொம்ப யதார்த்தமான குணத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எல்லையை அடைய வேண்டும். அதற்கிடையில் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, நிறைய தீய குணம் உள்ளவர்கள் நம்மிடையே வருவார்கள், பேசுவார்கள். இப்போ இவர்களையெல்லாம் நீங்கள் எப்படி எதிர்கொண்டு வரப்போகிறீர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ தான் இறைவன் சின்ன சின்ன விஷயங்களை வாழ்க்கையில் கொடுப்பார்.
எப்படின்னா, உங்களை தேர்ந்தெடுத்துட்டார் அப்படிங்கும்போது, இறைவன் ஏதேனும் ஒரு காரியத்திற்காக உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார் அப்படின்னா, அந்த காரியத்தில் என்னென்ன எதிர்ப்புகள் பின்னாடி பெருசாக வருமோ அதெல்லாம் சின்ன சின்னதாக கொடுக்க ஆரம்பிப்பார். நம்ம வாழ்க்கையில் காட்ட ஆரம்பிப்பார் சின்ன வயது முதலே. அதை நம்ம ஏமாற்றம்னு நினைப்போம், நம்மளுக்கு கிடைக்கலன்னு நினைப்போம், நமக்கு அது துன்பம் நினைப்போம். இந்த மாதிரி பல்வேறு வார்த்தைகளில் அதை பயன்படுத்திக்குவோம். ஆனால் உண்மையாலுமே அங்கே நடக்கிறது என்னென்னா, நம்மளை இறைவன் பக்குவப்படுத்துகிறார். நம்மை ஒரு பெரிய காரியத்திற்காக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அதை நம்மால் செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியும். அதனால தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். பல துன்பங்களை பல கஷ்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நம்மளை பக்குவப்படுத்துவார். இந்த தங்க நகையெல்லாம் செய்கிறாங்கல்ல, இது நிறைய பேர் சொன்னது தான். இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன். தங்க நகை செய்கிறாங்க, தங்க தாதுக்களாக இருக்கும், அதை எடுத்து உருக்கணும். உச்சபட்ச வெப்பநிலையிலே உருக்கி அதை குளிர்வித்து அந்த சுத்தியல் கொண்டு அடித்து அடித்து அதை தட்டி தட்டி மீண்டும் அதை உருவமாற்றி இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் பொழுது என்ன வடிவத்தில் அது வர வேண்டுமோ அவ்வடிவத்தை இறுதியில் அடைகிறது. அப்போ அது எவ்வளவு கஷ்டத்தை தாங்கி இருக்கணும் இல்லையா? அந்த பொருள் ஒரு வடிவத்தை பெறுவதற்கு அவ்வளவு கஷ்டத்தை தாங்கி தான் வருகிறது. மனிதன் மட்டும் எந்த கஷ்டமும் இல்லாமல் ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்துவிட முடியும் அப்படின்னா ரொம்ப சொற்பம். அதுவும் ரொம்ப காலத்துக்கெல்லாம் நிற்காது. அது ஏதேனும் ஒரு கர்மாவின் காரணமாக எந்த கஷ்டமும் இல்லாமல் ஒருவன் மேலே ஏறுகிறான் என்றால் வந்தவடம் தெரியாமல் வந்த வழி தெரியாமல் மீண்டும் அவ்விடத்திற்கு வரலாம். அது பிரபஞ்சம் இறக்கிவிடும். தகுதியானவர்கள் மட்டுமே அந்த இலக்குகளுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அது இயல்பான ஒரு விஷயம். போக போக நாமளுமே புரிஞ்சுப்போம். அப்போ வருகின்ற கஷ்டமாகட்டும் துன்பமாகட்டும் நமக்கு வருகிறது என்றால் நம்மை இறைவன் பக்குவப்படுத்துவதற்காக செய்கிறார் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா உண்மையான ஆனந்தம் அப்படிங்கிறது பணத்தில் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் நம் மனதில் என்ன குடிகொண்டுள்ளதோ, நம் மனது எதை எண்ணுகிறதோ அது சரியா தவறா என்று பகுத்தாய்ந்து அது பிறரை பாதிக்காத வண்ணம் ஒரு செயலை செய்து அதில் இன்பம் காண்கின்றோம் அப்படின்னா அது மிக உயர்ந்தது. சிவபரம்பொருள் நமக்கு தந்த வரம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக அதில் எடுத்துக்கலாம். பெரும்பாலும் நீங்களோ அல்லது நானோ கொடுக்கின்ற காசுக்கோ காட்டுகின்ற பகட்டுக்கோ இறைவன் அடிமையாக மாட்டார். நம்ம சொல்கிறோம் இல்லையா, எனக்கு இவ்வளவுக்கு தந்தா நான் உனக்கு இவ்வளவு தர்றேன், அதை வாங்கி அவர் என்ன பண்ண போறார்?
அருவமான அவருக்கு நாம் கொடுக்கின்ற பொருட்களோ அல்லது மரியாதையோ தேவையா அப்படின்னா தேவையில்லை. இருந்தாலும் நம்மை நாமே ஒரு மாதிரி மடைமாற்றிக் கொள்கின்றோம். இதை கொடுத்தா இறைவன் தந்து விடுவார் அப்படிங்கிற மாதிரி மடைமாற்றிக் கொள்கிறோம். உண்மையான சிவபரம்பொருள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. உனக்குள் தான் இருக்கிறார், அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை எண்ணி தவித்திரு, துடித்திரு. கண்டிப்பாக அதற்கான வழியை இறைவன் காட்டுவார். அந்த வழியிலே செல்லும் பொழுது உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களை வந்து அடையும் அப்படின்னா அதில் எல்லளவும் சந்தேகம் கொள்ள வேண்டாம். அப்போ எதுக்கு தான் அவர் வசமாவார் அப்படின்னா, நீங்கள் காட்டுகின்ற உண்மையான அன்புக்கு மட்டுமே வசமாக கூடியவர் அப்படின்னம்னா சிவபரம்பொருளை சொல்லலாம். அவருக்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை, ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடலாமா? எல்லாத்தையும் கடந்து நிற்பவன், எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவன், எந்த பொருளை போட்டு வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம். அப்ப சர்வ வியாபியாக நிறைந்திருக்கின்ற இறைவனை சர்வத்திலும் காணலாம் என்னும் பொழுது நம்மளும் காணலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள் முதலில் வர வேண்டும். அதுவும் அன்பு மயமாக, அன்பே உருவாக அவரை காண முற்படும் பொழுது கண்டிப்பாக அவருடைய கருணை பார்வையினால் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படிங்கும் போது நிஜமாவே இந்த பிறவி எப்படிப்பட்ட பிறவி என்றால் கிடைத்தற்கரிய பிறவியாக மாறும். கிடைத்தற்கரிய பிறவி. ஏன்னா எல்லா உயிரும் எதற்காக போராடுகிறது அப்படின்னா, பிறப்பு இறப்பு இல்லா ஒரு நிலையை நோக்கி நாம் நடைபோட வேண்டும், அந்நிலையானது நமக்கு சித்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளவு கஷ்டமுமே ஆன்மீகத்தில். அந்நிலையை இறைவன் தருகின்றார் அப்படின்னா இதை விட பெரிய பிறப்பு அப்படின்னு ஒன்று இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. மரணம் எந்த நொடியில் வேண்டுமானாலும் ஏற்படலாம். அது எல்லோருக்குமானது, எல்லோருக்கும் சொந்தம். சொல்லப்போனால் இது எனக்கு சொந்தம் இல்லை, எனக்கு வேண்டாம்லாம் யாரும் சொல்ல முடியாது. அந்த மரணத்தை, மரணம் அனைவருக்கும் சொந்தமானது. இது எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் மூடி மறைக்கப்பட்ட ரகசியம். மறைத்தல் என்னும் தொழிலின் காரணமாக இறைவன் நம்மிடம் மறைத்த ரகசியம் அப்படிங்கிறது நம்மை சந்தோஷமாக வைத்திருக்கிறது. எண்ணி பாருங்கள். அந்த ரகசியம் ஒருவேளை நமக்கு தெரிய வருகிறது என்றால் நம் வாழ்க்கையானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். வாழ்வதற்கே பயமாக இருக்கும் அந்த நாட்கள் எல்லாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இறைவன் நம்மிடம் மறைத்து வைத்திருக்கின்றார் அப்படின்னா அதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கத்தான் போகும். உண்மையாகவே அந்த இறப்பு மரணம் என்பது ஒரு துர்பாக்கியமான நிலையா அப்படின்னா கிடையாது அப்படின்னு தான் எல்லோருமே சொல்வார்கள் ஞானியர்கள். இந்த கூடு இறைவனை உணர்வதற்கு தகுதியற்றது என்று எப்பொழுது அந்த உயிர் உணர்கிறதோ அப்பொழுது அந்த உடலை விட்டு அது பிரிந்து விடுகிறது, வேறொரு கூட்டை தேடி செல்கிறது.
இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு ஏற்றார் போல ஒரு கூட்டை தேடி அது சென்று மீண்டும் ஒரு பிறப்பை எடுத்து முயற்சி செய்து முயற்சி செய்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து இப்படியே ஒரு அல்லல் பட்டு பட்டு ஒரு காலத்திலே இறைவனின் கடைக்கண் பார்வை, குருவருளும் திருவருளும் கூடி வருகின்ற அந்த காலத்திலே அவருடைய கடைக்கண் பார்வை நம் மீது படும் பொழுது மரணத்தையும் தாண்டிய அந்த பெருவாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முக்தி நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது, பிறப்பிறப்பில்லா நிலை அப்படின்னு சொல்லக்கூடியதை இறைவன் நல்குகிறார் அப்படிங்கும் போது அதை விட வேறென்ன அந்த பிறப்பிலே தேவைப்பட்டு விட போகிறது அப்படிங்கிறதான் நம்ம மனதார எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வாறு எண்ணி பார்ப்பதோடு நில்லாமல் அந்த வாழ்க்கைக்காக ஏங்க வேண்டும். சதா இறைவனிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கேட்டுக்கொள்ளும் பொழுது அவருடைய கடைக்கண் பார்வையினால், அவருடைய அந்த கடைக்கண் பார்வையினால் நமக்கு அந்த வரமானது கிடைக்கிறது, பிறப்பிறப்பில்லா நிலையானது கிடைக்கிறது அப்படிங்கும் போது நம்மை விட பாக்கியசாலி இந்த பிரபஞ்சத்திலே வேறு யார் இருக்க முடியும் என்பதை எண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான பிறப்பு நமக்கு கிடைத்திருப்பது. இந்த அற்புதமான பிறவியை தவற விட்டு விடாதீர்கள். மரணம் வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா பல விடைகள் அங்கு கிடைக்கக்கூடும். ஆனால் மரணத்தை எதிர்கொள்கின்ற தைரியம் யார் ஒருவருக்கு கிடைக்கும் அப்படின்னா, இறைவனை உள்ளன்போடு பூஜிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அந்த மரணத்தை எதிர்கொள்கின்ற அந்த அபரிவிதமான மனநிலை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்? அவர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள், மரணம் என்பது தற்காலிக உறக்கமே. மீண்டும் இறைவன் ஏதோ ஒரு உடலிலிருந்து உறக்கத்தை களைத்து எழுப்பி விடுவார். அதை அசைக்க முடியாத நம்பிக்கை. மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து கொண்டே தான் இருக்கப் போகின்றோம் என்று இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டு போதும் வா என்று அழைக்கிறாரோ அந்த தருணத்திற்காக காத்து கொண்டிருப்போம். அந்த தருணம் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு அந்த ஏங்கி தவிக்கும் பொழுது நம்முடைய ஏக்கத்தை இறைவன் புரிந்து கொண்டு அங்கே ஏக்கத்திற்கு பரிசாக அந்த பிறப்பு இறப்பு இல்லா நிலையை ஒரு உயிருக்கு நல்குகிறார் அப்படிங்கும் போது அதை விட பேரானந்தம் சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறேதும் இருக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்கணும் அப்படின்னா இறைவனை அடிபணிந்து விடுங்கள், இறைவனை சரணடைந்து விடுங்கள். இறப்பை பார்த்து பெருசாக கவலைப்படுறதோ பயப்படுறதோ இல்லாமல் ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுகிறது அப்படின்னா அதுவே பேரானந்த நிலையாக இருக்கும்.
வாழ்க்கை வாழணும், வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமா வாழணும். இது நடக்குது அது நடக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தால் கவலைப்படுற நொடியெல்லாம் நமக்கு வீணாக போன நொடிகள். நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்த ஒவ்வொரு நொடிகளும் நம் வாழ்க்கையிலே வீணடிக்கப்பட்ட நொடிகள். அதையெல்லாம் திரும்ப கிடைக்காது. அதை உங்களால் உங்களுக்கு சாதகமாகவும் பயன்படுத்தி கொள்ள முடியாது. ஆதலால் இருக்கின்ற வாழ்கின்ற இந்த நொடி உண்மை. இறைவன் கொடுத்த இந்த அற்புதமான நேரத்தை நாம் நமக்கு சாதகமாக, மற்றவர்கள் பாதிக்கப்படாத வகையிலே நமக்கு சாதகமாக அன்பானதாக மாற்றி பிறரையும் சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்து வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் இறைவன் கொடுத்தது, சிவபெருமான் கொடுத்தது என்பதை உணர்ந்து அதை போற்றி வாழ கற்றுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த வாழ்க்கையானது ரொம்ப பெரிய வரமாக அமையும் என்றால் அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.